Kerala lottery guessing today Karunya lottery draw number 665க்குரிய ஒரு சிறப்பான ஒரு சூப்பரான ஒரு கெஸ்ஸிங்கை தான் பார்க்க போகிறோம். 03/8/2024க்குரிய ஒரு Karunya லாட்டரி கெஸ்ஸிங்கை தான் பார்க்க போகிறோம். Disclaimer, only for guessing, not for betting game. வாங்க வீடியோக்குள்ளே போயிடுவோம். Karunya லாட்டரிக்கான ஒரு கெஸ்ஸிங்கை தான் பார்க்க போகிறோம். Karunya lottery guessing தான், ஓகேங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடுவோம். உங்களுக்கு ஏதாவது உடனுக்குடனே ரிசல்ட் வந்த உடனே உங்களுக்கு காசு வர்ற மாதிரி உங்களுக்கு ஒரு ஆட்கள் தேவைன்னா நீங்கள் மறக்காமல் உங்களுடைய வாட்ஸ்அப் என்ன கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, அதுக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு நல்ல ஒரு டீலரை உங்களுக்கு அமைச்சு விடலாம், ஓகேங்களா? இப்போ வாங்க 3 digit guessing number தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். Karunya லாட்டரிக்குரிய ஒரு 3 digit guessing number. இதில் first number 769, second one number 934, third one number 148 783 983 704 429 977 526. Subscriber ஆகி நீங்கள் இந்த மாதிரி ஒரு சேட்டை எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இது வந்து நம்மளுடைய Karunya லாட்டரி கெஸ்ஸிங்கான அதிகபட்சம் Karunya லாட்டரி ரிசல்ட்டை மட்டும் தனியாக வச்சு அந்த ஃபார்மேட் காருண்யாக்குரிய ஒரு லிஸ்ட் அவுட் எடுத்து இதுலேருந்து நம்ம பிரித்து காருண்யாவுக்கு மட்டுமே ஒரு ரிசல்ட் ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஓகேங்களா? இதில் வந்து நம்ம ஓல்டு ரிசல்ட்டை வச்சு எடுக்க போகிறது கிடையாது. அதாவது இன்றைய நேற்றைய ரிசல்ட்டை வச்சு நம்ம எடுக்க போகிறது கிடையாது. இது வந்து ஒன்லி Karunya லாட்டரியில் அடுத்து என்ன நம்பர் அதிகம் எதிர்பார்க்கப்பட வேண்டிய ஒரு நம்பர், அதை மட்டும் தான் இப்போ நம்ம தட்டி தூக்குறோம், ஓகேங்களா? இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு ஆல் போர்டுக்கான ஒரு கெஸ்ஸிங்கை தான் பார்க்க போகிறோம். All board guessing Karunya லாட்டரிக்குரிய ஒரு ஆல் போர்டு அதிகபட்சம் பார்த்துக்கிட்டோம்னா 907 இதுதான் ஓரளவுக்கு மேட்ச் பண்ணக்கூடிய ஒரு கெஸ்ஸிங்கில் ஒரு முக்கியமான ஒரு கெஸ்ஸிங்னே சொல்லிக்கலாம். வேறு ஏதாவது உங்களுக்கு கெஸ்ஸிங் தேவைப்பட்டாலோ இன்னும் இருக்குது கெஸ்ஸிங் இருந்தாலும் சொல்கிறேன். வேறு உங்களுக்கு ஏதாவது கெஸ்ஸிங் தேவைப்பட்டுச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸை கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு Karunya லாட்டரிக்குரிய ஒரு ஏபி ஏசி பிசிக்கான ஒரு கெஸ்ஸிங்கை தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க பார்த்துருவோம். ஏபி ஏசி பிசிக்கான ஒரு கெஸ்ஸிங் நம்மளுக்கு ஃபஸ்ட்டு ஹைலைட்டாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரு நம்பர் 2142 1076 82 6 8 3 9 0 7 2 6 and 9 8. இதுதான் நம்மளுடைய ஏபிஏசி பிசிக்கான ஒரு கெஸ்ஸிங்கில் வர்றதுக்கான ஒரு ஃபார்மேட். இதுலேயும் இத்தனை கெஸ்ஸிங்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம Karunya லாட்டரியில் ஒரு ட்ரிபிள் ஃபார்மெட்டாக எடுப்போம். Karunya ரிசல்ட்டை வச்சு எடுக்காமல் Karunya பழைய அதாவது பழைய 664 ட்ரா நம்பருக்குரிய ஒரு Karunya ரிசல்ட்டை வச்சு தான் இந்த ஒரு கெஸ்ஸிங் ஃபார்மேட்டை நம்ம தட்டி தூக்குவோம். அதனால் ஓரளவுக்கு மேட்ச் பண்ணக்கூடிய ஒரு கெஸ்ஸிங் எல்லாத்தையுமே நம்ம எடுக்க தான் செய்வோம். அதனால் உங்களுக்கு ஈஸியாக ஓரளவுக்கு மேட்ச் பண்ணக்கூடிய ஒரு கெஸ்ஸிங் வந்திருக்கு. நம்ம கெஸ்ஸிங் உங்கள் கெஸ்ஸிங்கோட மேட்ச் ஆச்சுன்னா பார்த்து லிமிட்டாக அந்த நம்பரை எடுத்து ப்ளே பண்ணுங்கள்.
இப்போ ஓரளவுக்கு மேட்ச் பண்ணக்கூடிய எல்லா கெஸிங் மினிமம் 5 to 10 செட்டுக்குள்ளே போட்டு லிமிட்டாக விளையாடுங்க. இது only for guessing, only for guessing மட்டும்தான். ஓகேங்களா? நம்ம இதில் பெட்டிங் எதுவும் நடக்கவில்லை. எல்லாமே 5 to 10 செட்லேயே அதிகபட்சம் மெயின்டைன் பண்ணிங்க. ரொம்ப போட்டு விளையாடாதீங்க. முக்கிய அறிவிப்பு, இந்த விளையாட்டு பொழுதுபோக்கிற்கு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இது முழுக்க முழுக்க கணிப்புகளுக்கு உண்டான ஒரு வீடியோ அண்டு பொழுதுபோக்கிற்கான ஒரு வீடியோ மட்டுமே. இதை கருத்தில் கொண்டு விளையாடவும். Kerala lottery guessing video பார்த்தமைக்கு நன்றி. Disclaimer, just for guessing, not for betting game. Kerala lottery Kerala மாநிலத்திற்கு மட்டுமே பொருந்தும், வேறு எந்த மாநிலத்திற்கும் பொருந்தாது என்பதையும் தெளிவாக தெரிவித்துக் கொள்கிறோம். Only for guessing video and entertainment video. Disclaimer, Kerala state lottery guessing, not for betting game. Video பார்த்தமைக்கு நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த கெஸ்ஸிங்கில் சந்திப்போம்.